கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு காரியத்தை துவக்கி, அதாவது ஒரு திருமண பேச்சு ஆரம்பிச்சு, இல்ல ஒரு வீடு கட்டி, இல்ல ஏதோ ஒரு பில்டிங்கை நீங்க இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க கட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் எப்படி இதை நம்ம ப்ராசஸ் பண்ண போறோம், பொருளாதார ரீதியிலையும் பொருள் ரீதியிலையும் நம்ம எப்படி இதை கடந்து போக போகிறோம், இல்ல ஒரு ஜாப்ல இப்பதான் சேர்ந்திருக்கிறீங்க, எல்லாமே இப்பதான் துவக்கமா இருக்கிறது, அதை எப்படி முடிய பண்ண போகிறோம்ன்ற ஒரு கலக்கத்தோடு இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் நாள்ல வார்த்தையை அனுப்பி இருக்கிறாருங்க. நெகேமியா 2:20 வசனம் சொல்லுகிறது, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். யார் இந்த வசனத்தை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நெகேமியா சொல்றாரு. நெகேமியா யாரு அப்படின்னா சூசான் அரண்மனையில அர்தசஷ்டா அப்படின்ற ஒரு ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனா இருக்கிறாரு. ஒரு தடவை அப்படி அவர் திராட்சை ரசம் கொடுக்கும் பொழுது துக்கத்தோடு இருந்திருக்கிறாரு அவர் முகத்தை. அதை ராஜா கவனித்து கேட்கிறாரு, இது மன துக்கம் தான், இது உனக்கு வியாதி இல்லை, என்னாச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது இவர் நெகேமியா சொல்றாரு, என்னுடைய அலங்கம், எருசலேம்ல இருக்கிற அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதோடைய வாசல்லாம் சுத்தரிக்கப்பட்டிருக்கும் போது நான் எப்படி துக்கமா இல்லாம இருப்பேன் அப்படின்னப்போ, நீ கேட்கிற காரியம் என்னன்னு ராஜா கேட்கிறாரு. நெகேமியா தேவனை நோக்கி ஜெபம் பண்ணாரா ஃபர்ஸ்ட்டுங்க. பண்ணிட்டு அவர்கிட்ட சொன்னாரா, நான் போய் அதை கட்டணும். என்ன தைரியத்துல சொல்லியிருக்காரு பாருங்க, நான் போய் அதை கட்டி எழுப்பும்படியாய் நீங்க என்னை யூதா தேசத்துக்கு அனுப்பணும். சரி, எத்தனை நாள் ஆகும்? இவ்வளவு காலம் செல்லும். எவ்வளவு விசுவாசத்தோட சொல்லியிருக்காரு பாருங்க. இவ்வளவு காலம் செல்லும் சொன்ன உடனே அனுப்பி விடுறாரு. சாதாரணமா அனுப்பி விடல, அவரோட ராணுவ சேர்வைகளையும் குதிரை வீரரை அனுப்பியிருக்கிறாரு. அவர் போகிற வழியில இருக்கிற தேசாதிபதிகளுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாரு. அவர்கள் யாரும் வந்து தடை செய்யாதபடி லெட்டர் அனுப்புறாரு. அது மாத்திரம் அல்ல, அந்த அலங்கத்தின் வேலைக்கு, அப்புறம் அவரு தங்க போகிற இடத்தின் வீட்டிற்குரிய வேலைக்கு, அப்புறம் அந்த கதவின் வேலைக்கு, எல்லாவற்றிற்கும் தேவையான மரங்களை கட்டளையிடும்படியாகவும் ராஜா சொல்லி அனுப்புறாங்க. எவ்வளவு அழகா நடத்திருக்காரு பாரு ஆண்டவர். யூதா தேசத்துக்கு போறாரு, எருசலேமை பாக்குறாரு, நான் அலங்கம் இடிக்கப்பட்டிருக்கிறது, அதை எப்படி கட்டணும் என்னன்னு சொல்லி பிளான் பண்றாரு. அதை கேட்ட சன்பல்லாத், தொபியா, கேஷம்ன்ற 3 பேர் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப நிந்தித்து பரியாசம் பண்றாங்களாம். அவங்க அப்படி பண்ணும் பொழுது இந்த வார்த்தையை நெகேமியா சொல்றாரு, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. கைகூடி வர பண்ணினாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆமா. அவரு அலங்கத்தை எல்லாவற்றையும் 52 நாளுக்குள்ள கட்டி முடித்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதனுடைய எல்லா தேவைகளையும் ஆண்டவர் அழகா சந்தித்தாரு. நெகேமியா இன்னும் சொல்றாரு, அதே 2வது அதிகாரத்துல 8, 18 ஆகிய வசனங்கள்ல பாத்தீங்கன்னா தேவனுடைய கரம் அவர் மேல எப்படி இருந்ததுன்னு சொல்றாரு. தேவனுடைய கரம் தயவுள்ள கரமா இருந்ததா. அது மாத்திரமல்ல, தேவனுடைய கரம் நன்மை செய்கிற கரமா இருந்ததாங்க. தயவும் நன்மையும் செய்கிற கரம் அவர் மேல் இருந்ததுனால அந்த அலங்கத்தை அவரால் கட்டி முடிக்க முடிந்தது. எந்த தடை இருந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்து அதை கட்டி முடிக்க முடியாது ஹெல்ப் பண்ணாருங்க. அதே போல உங்களுக்கும் இந்த நாள்ல செய்வாரு. உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் தூர தேசத்திலிருந்து வரவழைக்க ஆண்டவரால முடியும். கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திப்பாரு. சந்தோஷமா இருங்க. பரலோகத்தின் தேவனானவர் அன்று நெகேமியாவுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணினது போல இன்று பரலோகத்தின் தேவனானவர் உங்களுக்கும் காரியத்தை கைகூடி வரப்பண்ணுவார். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். God bless you.